Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கொலை செய்ய சலுகைக்காக முஸ்லிம்கள் கையேந்துகின்றார்கள். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை முழுமையாக பார்ப்போம். ஒரு சிறுபான்மை சமூகத்தின் உரிமை போராட்டத்தினை மழுங்கடிப்பதற்கு பெரும்பான்மை சமூகம், சமூக ஆட்சியாளர்கள் கடைப்பிடிக்கும் வழிமுறைகள் தான் அபிவிருத்தி என்னும் சலுகைகளும் அதன் மூலம் சமூகத்துக்குள் பிளவுகளை உண்டு பண்ணுதலும் ஆகும். முதலாவது அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எமது நாட்டிலும் தமிழர்களின் உரிமை போராட்டத்தினை மழுங்கடிப்பதற்கு சிங்கள ஆட்சித் தலைவர்கள் இதே வழிமுறைகளைத்தான் பின்பற்றி தோல்வியடைந்தார்கள். ஆனால் முஸ்லிம்கள் விடயத்தில் அவர்கள் தோல்வியடையவில்லை. இன்னும் தமிழர்களின் ஆயுத போராட்டம் செயல் வடிவம் பெறுவதற்கு முன்பு அரசியல் போராட்டம் தீவிரம் பெற்றிருந்தது. தமிழ் மக்களின் எழுச்சி மேலோங்கியதினால் அரசியல் போராட்டத்தில் நம்பிக்கை இழந்து ஆயுத போராட்டத்துக்கான சூழ்நிலைகள் வழியமைக்கப்பட்டன, உருவானது. தமிழர்களின் முற்போக்கு சிந்தனைகளை மழுங்கடித்து அவர்களை சலுகைகளுக்காக கையேந்தும் நிலைமையை உருவாக்கியதுடன் தமிழர்களின் ஒற்றுமையை சிதைவடைய செய்ய வேண்டும் என்று அன்றைய ஆட்சியாளர்கள் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா திட்டமிட்டார். அதில் அவர் வெற்றியும் கண்டார். அவரது திட்டத்துக்கு அமைவாக தனது முகவரான யாழ் மாநகர சபையின் முதல்வர் அல்பிரட் துரையப்பா மூலமாக அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டார். துரையப்பாவின் அன்றைய நடவடிக்கைகள் தமிழ் எழுச்சிக்கும் சமூக ஒற்றுமைக்கும் ஓர் இடைஞ்சலாக தென்பட்டது. தனது சிங்கள எஜமானர்களின் கட்டளைகளை நிறைவேற்றும் ஒரு தமிழராக அவர் செயற்பட்டார் துரையப்பா. இந்த நிலையில் 1975 ஜூலை மாதம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினால் அல்பிரட் துரையப்பா துப்பாக்கியினால் சுடப்பட்டார். இந்த தாக்குதல் மூலம் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு முகவராக செயல்படுபவர்களின் செயல்பாடுகள் முடிவுக்கு வந்ததுடன் அவரது கொலை தமிழ் மக்கள் மத்தியில் வரவேற்பினை பெற்றிருந்தது. அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் தமிழின துரோகிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட தமிழ் முகவர்கள் மூலமாக ஏராளமான சலுகைகளை வழங்கி தமிழ் தேசியத்தை மழுங்கடிக்க சிங்கள ஆட்சியாளர்கள் எடுத்த அத்தனை முயற்சிகளும் தோல்வியடைந்தன. இவ்வாறு தமிழ் மக்களின் போராட்ட குணத்தினை மழுங்கடிப்பதில் தோல்வியடைந்த சிங்கள ஆட்சியாளர்கள் அதே சலுகைகளை காண்பித்து முஸ்லிம்களை அபிவிருத்தி என்னும் சலுகைக்காக சிங்கள ஆட்சியாளர்களிடம் போட்டி போட்டுக்கொண்டு கையேந்த நிலைமையை உருவாக்கியுள்ளதுடன் முஸ்லிம் சமூகத்துக்கள் பிளவுகளை உண்டு பண்ணுவதிலும் வெற்றி கண்டுள்ளனர். தாங்கள் இந்த நாட்டின் சிறுபான்மை சமூகம் என்ற அரசியல் தெரியாத முஸ்லிம் சமூகத்தில் உள்ள சிலர் எதற்கெடுத்தாலும் உரிமையற்ற அபிவிருத்தி என்னும் சலுகைகளை பற்றி பேசுவதனை காணக்கூடியதாக இருக்கின்றது.
அரசியல்வாதிகள் யாருக்காவது பதவி கிடைத்தால் அவர்களை விழுந்தடித்து கொண்டு பாராட்டுவதும் புகழ்வதும் பின்பு அவர்களிடமிருந்து ஏதாவது தனிப்பட்ட எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது அவர்களை விமர்சிப்பதுமே இன்றைய முஸ்லிம்களின் அரசியலாக இருக்கின்றது. முஸ்லிம்கள் சலுகைகளுக்கு அடிமைப்பட்டு இருக்கின்ற நிலையில் தமிழ் சமூகம் உரிமையை அடைகின்ற தங்களது கொள்கைகளில் உறுதியாக இருக்கின்றார்கள். இறுதியில் வெற்றி பெறப் போகின்றவர்கள் தமிழ் சமூகத்தினர். அதே நேரம் முஸ்லிம்கள் தொடர்ந்தும் அடிமைகளாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளே காணப்படுகின்றன என்று நாங்கள் பார்த்த விடயம். ஒரு சிறுபான்மை சமூகத்தின் உரிமை போராட்டத்தினை மழுங்கடிப்பதற்கு பெரும்பான்மை சமூக ஆட்சியாளர்கள் கடைப்பிடிக்கும் வழிமுறைகள்தான் அபிவிருத்தி என்னும் சலுகைகளும் அதன் மூலம் சமூகத்துக்குள் பிளவுகளை உண்டு பண்ணுவதும் ஆகும். இது எமது கருத்தாக காணப்படுகின்றது. உங்கள் கருத்தை முழுமையாக கேட்ட பின் எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.